சூரத்துல் கஹஃபை முடிச்சிட்டு நாங்கள் சூரத்துல் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கின்றோம். குர்ஆனுடைய ஏனைய சூறாக்களை விட சூரத்துல் ஹஜ் இரண்டு சஜிதாக்களை கொண்டு சிறப்பாக்கப்பட்டுள்ளதா? அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم إن زلزلة الساعة شيء عظيم. يوم ترونها تذهل كل مرضعة أما أرضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. ومن الناس من يجادل في الله بغير علم ويتبع كل شيطان مريد. كتب عليه أنه من تولاه فأنه يضله ويهديه إلى عذاب السعير. سورة الحج. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
يا أيها الناس
يا أيها الناس
اتقوا ربكم
اتقوا ربكم
إن زلزلة الساعة
إن زلزلة الساعة
شيء عظيم.
شيء عظيم.
يوم ترونها
يوم ترونها
تذهل كل مرضعة
تذهل كل مرضعة
أما أرضعت
عما أرضعت
وتضع
وتضع كل
كل ذات حمل
ذات حمل حملها
حملها وترى الناس سكارى
وترى الناس سكارى
وما هم بسكارى
وما هم بسكارى
ولكن عذاب الله شديد.
ولكن عذاب شديد.
ولكن
ولكن
عذاب الله
عذاب الله
شديد.
شديد.
ومن الناس
ومن الناس
من يجادل
من يجادل
في الله بغير علم ويتبع
في الله بغير علم ويتبع
كل شيطان مريد.
كل شيطان مريد.
كتب عليه أنه من تولاه
كتب عليه أنه من تولاه
فأنه يضله ويهديه إلى عذاب السعير.
فأنه يضله ويهديه إلى عذاب السعير.
சூரத்துல் கஹஃப முடிச்சிட்டு நாங்கள் சூரத்துல் ஹஜ்ஜுக்கு வந்திருக்கின்றோம். சூரத்துல் ஹஜ்ஜை தொடங்குவதற்கான காரணி மிக முக்கியமாக இஸ்லாத்துடைய கடமைகளில் ஐந்தாவது கடமையாகிய ஹஜ் சம்பந்தமாகவும் இந்த சூறாவில் அல்லாஹ் எங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த சூரத்துல் ஹஜ் ஹஜ் என்ற பெயரிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூறா. இந்த சூரத்துல் ஹஜ் மதனியா, மதீனாவில் இறக்கப்பட்ட சூறா. இதில் 78 வசனங்கள் இருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. மனிதர்களுக்கு ஹஜ்ஜுக்காக அறிவிப்பு செய்யுங்கள், அதான் செய்யுங்கள். உலகத்துடைய எல்லா திசைகளிலிருந்தும் மெலிந்த ஒட்டகங்களிலும் நடந்தும் மக்கள் உங்களிடம் வருவார்கள் என்று அல்லாஹ் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே அறிவிப்பு செய்திருக்கின்றார்.
இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே ஹஜ்ஜுடைய சட்டதிட்டங்கள் மாத்திரமல்ல, சூரா ஆல இம்ரானிலும் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லியிருக்கின்றான். இதே போன்று சூரத்துல் பக்கராவிலும் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லியிருக்கின்றான். ஆனால் ஹஜ் என்ற இந்த கடமையுடைய பேர் வைக்கப்பட்ட சூரா இந்த சூரா தான். இந்த சூறாவிலே 78 ஆயத்துகள் இருக்கின்றது. இது மதனி சூரா. குர்ஆனிலே ரெண்டு வகையான சூறாக்கள் இருக்கிறது. ஒன்று மக்காவில் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு மக்கி சூரா என்றும், மதீனாவில் இறக்கப்பட்ட சூறாக்களுக்கு மதனி சூறாக்கள் என்றும் சொல்லப்படும். இந்த சூரா மதீனாவில் இறக்கப்பட்ட சூரா. மதீனாவில் இறக்கப்பட்ட 28 சூறாக்கள் இருக்கின்றது. அடுத்ததாக மசானி, குர்ஆனுடைய சில சூறாக்களுக்கு வகைகள் இருக்கிறது. சபஉத்திவால், இதே போன்று மிஈன் 100 ஆயத்துகளுக்கு மேற்பட்ட சூறாக்கள். இதே போன்று மசானி சூறாக்கள் கிட்டத்தட்ட குர்ஆனிலே 30 சூறாக்கள் இருக்கின்றது. இந்த 30 சூறாக்களில் ஆறாவது சூறாதான் இந்த சூரத்துல் ஹஜ். அடுத்ததாக இந்த சூறாவுடைய ஆரம்பத்தை பார்ப்போமாக இருந்தால் ஒரு அழைப்பை கொண்டுதான் இந்த சூறா ஆரம்பிக்கின்றது. யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே. குர்ஆனுடைய சூறாக்களுடைய ஆரம்பங்கள் இருக்கிறதே, இது 10 வகையாக இருக்கின்றது. அதில் ஒரு வகைதான் நிதா, அழைப்பு. அழைப்பை கொண்டு தொடங்கக்கூடிய 10 சூறாக்களில் இது மூன்றாவது சூறா. குர்ஆனிலே யா அய்யுஹன்னாஸ், மனிதர்களே என்று தொடங்கக்கூடிய 2 சூறாக்கள் குர்ஆனிலே இருக்கின்றது. அந்த 2 சூறாக்களில் இது இரண்டாவது சூறா. மொத்தமாக இந்த சூறாவிலே 78 ஆயத்துகள் இருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ் 148 வரிகளில் இந்த சூரா அடங்கியிருக்கின்றது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே 1274 சொற்கள் இருக்கிறது.
இதில் 5237 எழுத்துக்கள் இந்த சூறாவிலே ஹர்ஃபுகள் இருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே லஃப்துல் ஜலாலா, அல்லாஹுடைய பெயர் 75 தடவை இந்த சூறாவிலே வந்திருக்கின்றது. அஸ்மாவுல் ஹுஸ்னா அல்ல, அஸ்மாவுல் ஹுஸ்னா இன்னும் வந்திருக்கிறது, அதை பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஆனால் லஃப்துல் ஜலாலா, அல்லாஹுடைய பெயர் 75 தடவை இந்த சூறாவில் இடம்பெற்றிருக்கின்றது. குர்ஆனிலே இது 22வது சூரா. நம்பர் படி பார்க்கும் பொழுது 22வது சூரா. ஆனால் நுசூல் இறக்கப்பட்டது 103வதாக. 103வதாக என்றால் மதீனாவில் இறக்கப்பட்டது. 103வதாக இறக்கப்பட்ட சூரா. சூறாக்களுடைய நீளத்திலே இது குர்ஆனிலே 20வது நீளமான சூரா. பெரிய சூறாக்கள் வரிசையிலே 20வது நீளமான சூரா இது. இந்த சூறாவுடைய சூரத்துல் ஹஜ்ஜுடைய சிறப்புகளாக அன் உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கால் யா ரசூலல்லாஹ் அஃபுத்திலத் சூரத்துல் ஹஜ் அலா சாயிரில் குர்ஆனி பிஸஜ்தத்தைன் கால நாம் ரவாஹு அஹ்மத். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், குர்ஆனுடைய ஏனைய சூறாக்களை விட சூரத்துல் ஹஜ் இரண்டு சஜிதாக்களை கொண்டு சிறப்பாக்கப்பட்டுள்ளதா? சூரத்துல் ஹஜ்ஜிலே ரெண்டு சஜிதாக்கள் இடம்பெறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆம். இந்த ஹதீஸ் அஹ்மத் 17364வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவது சிறப்பாக அன் வாசிலத்து பினுல் அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு கால் قال النبي صلى الله عليه وسلم أعطيت مكان التوراة السبع ومكان الزبور المئين ومكان الإنجيل المثاني وفضلت بالمفصل رواه البيهقي. வாசிலத்து இப்னு அஸ்கா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தௌராத்துக்கு பதிலாக 7 சூறாக்கள் நான் கொடுக்கப்பட்டேன். தௌராத்தில் உள்ள அந்த 7 சூறாக்கள் இருக்கு.
ஜபூருக்கு பதிலாக 100 ஆயத்துகளுடைய சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். இஞ்சிலுக்கு பதிலாக மசானி என்ற சூறாக்கள் கொடுக்கப்பட்டேன். முஃபஸ்ஸலை கொண்டு நான் சிறப்பாக்கப்பட்டேன். இந்த ஹதீஸ் பைஹகி ஷுஅபுல் ஈமான் 2192வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூரத்துல் ஹஜ் மசானியை சேர்ந்தது. அதாவது இஞ்சிலில் கொடுக்கப்பட்டதற்கு பதிலாக இந்த சூரா கொடுக்கப்பட்டது. மூன்றாவது சிறப்பாக அனிபின் உமர் ரதியல்லாஹு அன்ஹுமா அன் உமர் ரதியல்லாஹு அன் அன்னஹு சஜத ஃபில் ஹஜ்ஜி சஜிதத்தை வகால் இன்ன ஹாதிஹி ஸூரா ஃபுத்திலத் அல சுவரி பிசஜிதத்தைன். உமர் ரதியல்லாஹு அன் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே ரெண்டு சஜிதாவிலும் சஜிதா செய்தார்கள். சொன்னார்கள், ஏனைய சூறாக்களை விட இரண்டு சஜிதாக்களை கொண்டு இந்த சூரா சிறப்பாக்கப்பட்டிருக்கிறது. நான்காவது சிறப்பு, அன் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு கால் தஅல்லமு சூரத்தல் பகரா வ சூரத்தன் நிசா வ சூரத்தல் மாஇதா வ சூரத்தல் ஹஜ் வ சூரத்தன் நூர் ஃபஇன்ன ஃபீஹின்னல் ஃபராயித் ரவாஹுல் ஹாக்கிம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், சூரத்துல் பகராவை படியுங்கள், சூரத்துல் நிசாவை படியுங்கள், இரண்டாவது சூரத்துல் மாயிதாவை படியுங்கள், சூரத்துல் ஹஜ்ஜை கற்றுக்கொள்ளுங்கள், சூரத்துல் நூரை படித்துக் கொள்ளுங்கள். இவைகளில் ஃபர்லான சட்டதிட்டங்கள் சொல்லப்பட்டுள்ளன. ஹாக்கிம் 3493வது ஹதீஸ். ஐந்தாவது சிறப்பு, அன் அப்துல்லா பின் ஆமிர் பின் ரபீஅத் ரலியல்லாஹு அன்ஹு கால் மா ஹஃபில்து சூரத யூசுஃப் வ சூரத்தல் ஹஜ் இல்லா மின் உமர் பின் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு மின் கஸ்ரதி மா கான யக்ரஉஹுமா ஃபீ ஸலாத்தில் ஃபஜ்ர் வ கான யக்ரஉ பிஹிமா கிராஅத்தன் பதீஅத்தன். அப்துல்லா பின் ஆமிர் பின் ரபியா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், நான் சூரா யூசுஃபையும் சூரா ஹஜ்ஜையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாயிலாக தான் மனனம் செய்து கொண்டேன். ஏனென்றால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சுபகுடைய தொழுகையில் ஃபஜ்ருடைய தொழுகையில் அதிகமாக இந்த ரெண்டு சூறாவையும் ஓதுவார்கள். சூரத்து யூசுஃப், சூரத்துல் ஹஜ். அதுவும் கராஅத்தன் பதீஆ, மெதுவாக மெதுவாக ஓதுவார்கள்.
சூரத்துல் ஹஜ்ஜ இமாம்களாகிய நாங்களும் சுபகுடைய தொழுகைகளில் ஓதக்கூடிய பழக்கங்களை உருவாக்கி கொள்ளோம். இந்த சூரத்துல் ஹஜ் இருக்குதே, இந்த சூரத்துல் ஹஜ் முஃபஸ்ஸிரீங்களிடத்தில் இது மதனி சூறாவா மக்கி சூறாவா என்பதில் சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஏன் கருத்து வேறுபாடு வந்ததென்றால், இதில் மக்காவுடைய சில அம்சங்கள், கொள்கை ரீதியான விடயங்கள் இந்த சூறாவில் சொல்லப்பட்டதால் சில முஃபஸ்ஸிரீன்கள் இது மக்கி என்பதாகவும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இதில் மதீனாவுடைய சட்டத்திட்டங்கள், ஹஜ்ஜுடைய சட்டத்திட்டங்கள், இதே போன்று யுத்தத்துடைய அனுமதி கொடுக்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் இருப்பதால் அதிகமான உலமாக்கள் இந்த சூரா மதனி சூரா என்பதாக தான் கூறியிருக்கின்றார்கள். இமாம் கஸ்னவி இந்த சூரத்துல் ஹஜ்ஜை பற்றி சொல்லும் பொழுது, மின் ஆஜீபி சுவர், குர்ஆனுடைய சூறாக்களிலே ஆச்சரியமான ஒரு சூரா சூரத்துல் ஹஜ். ஏனென்றால் நசலத் லைலன் வ நஹாரன் வ சஃபரன் வ ஹதரன் மக்கியன் வ மதனியன் சில்மியன் வ ஹர்பியன் நாசிஹன் வ மன்சூஹன் முஹ்கமன் வ முத்தஷாபிஹா. இந்த ஒரு சூரத்துல் ஹஜ்ஜுக்குள் இரவில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, பகலில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, பிரயாணத்தில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, ஊரில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, மக்காவில் இறங்கின ஆயத்துகள் இருக்கிறது, மதீனாவில் இறங்கிய ஆயத்துகள் இருக்கிறது, யுத்த காலத்தில் இறங்கிய ஆயத்து இருக்கிறது, சமாதான காலத்தில் இறங்கின ஆயத்து இருக்கிறது, நாசிஹ் மாற்றியது மாற்றப்பட்ட ஆயத்துகள் இருக்கிறது, முஹ்கமான ஆயத்துகள், முதஷாபியான எல்லா ஆயத்துகளும் பொதிந்த ஒரு சூறாதான் இந்த சூரத்துல் ஹஜ் என்பதாக இமாம் கஸ்னவி அவர்கள் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். அடுத்ததாக இந்த சூரா குர்ஆனில் உள்ள சஜிதாக்கள் எங்களுக்கு தெரியும். இந்த சஜிதாக்கள் வரிசையில் ஆறாவது ஏழாவது சஜிதா இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே தான் இருக்கிறது. ஆறாவது சஜிதா தான் இந்த சூரத்துல் ஹஜ்ஜுடைய 18வது ஆயத். அலம் தர அன்னல்லாஹ யஸ்ஜுது லஹு மன் ஃபிஸ் ஸமாவாதி வ மன் ஃபில் அர்த் والشمس والقمر والنجوم والجبال والشجر والدواب وكثير من الناس وكثير حق عليه العذاب ومن يهن الله فما له من مكرم إن الله يفعل ما يشاء. 18வது வசனம் சூரத்துல் ஹஜ்ஜுடைய. இது அதாவது ஆறாவது சஜிதா குர்ஆனுடைய.
ஏழாவது சஜிதா சூரத்துல் ஹஜ்ஜுடைய 77வது வசனம். يا أيها الذين آمنوا اركعوا واسجدوا واعبدوا ربكم وافعلوا الخير لعلكم تفلحون. இந்த ரெண்டு சஜிதாக்களும் இந்த சூரத்துல் ஹஜ்ஜிலே இடம்பெறுகின்றது.